மொழியில் கலப்பு செய்கிறார்களோ, மொழி சார்ந்த இழிவு இழிவு செய்கிறார்களோ, அவர்கள் எல்லோரும் எல்லோரும் ஓர் நிமிடம் எண்ணி அஞ்சுகிற சமூக ஊடகத்தில் கருத்தும் கலகலப்பும் என் பேச்சு, சமூகத்தில் களை எடுப்பதுதான் என் மூச்சு என்று அரசியலில் இயல் அரசனாய் வலம் வருகிற செந்தமிழர் செழுந்தமிழர் அண்ணன் சீமான் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
உயிரை பிரிவது மட்டும் சாவில்ல, ஊரை பிரிவதும் சாவுதான்டான்னு எழுதியிருக்காப்ல. இதெல்லாம் அவர் சொல்றாரு பாருங்க. டேய், பெத்த தாய் தந்தையரை கட்டிய மனைவி பிள்ளைகளை பிரிவது அல்ல சோகம், ஆடு மாடுகளை பிரிவது அல்ல, காடு மேடுகளை வீடு நிலங்களை பிரிவது அல்ல, சொத்து சுகங்களை பிரிவது அல்ல, தான் பிறந்த மண்ணை பிரிவதுதான் உலகத்திலே பெரிய சோகம்னு இல்லைன்னா பதிவு செஞ்சிருக்க முடியாது. அதுதான் இது. உயிர் பிரிவது மட்டுமல்ல சாவு, ஊரை பிரிவதும் சாவுதான். இல்லைன்னா விடைகொடி எங்கள் நாடே திரடல் வாசல் தெளிக்கும் வீடே, அந்த பாடலை கேட்டு கண்ணீர் வடிக்காது நெஞ்சுருகி கண்ணீர் வடிக்காத தமிழ் மகன் உலகத்தில் இருக்க முடியாது. அவர் எழுதிய வரிகள் இந்த என் தம்பி பேசுற உரையாடல் அதுலேயே இருக்குது. எங்களுக்கு மூணு காட்டுல நல்லா திருப்பி அடிச்சோம், ஒன்று சந்தன காடு, முந்திரி காடு, இன்னொன்னு வன்னி காடுன்னு. காக்கும் கடவுளின் அம்சம் நீ, வன்னிக்காட்டின் வம்சம் நீ, வன்னிக்காடு வவுனியா என்று வந்ததே எங்கள் பெரும்பாட்டன் பண்டார வன்னியன் ஆண்ட நிலப்பரப்பு என்பதாலேயே அது வன்னிக்காடு. தமிழ்நாட்டில் அவனுக்கு அடையாளம் இல்லை. இன்னைக்கும் தமிழீழ மண்ணில் அவர் மண்ணிலே என் தலைவன் எல்லைக்குட்பட்ட அந்த நிலப்பரப்பிலே ஆறு அடிகள் வெண்கலத்திலே பண்டாரவணி என்னும் பாட்டனுக்கு சிலை வச்சது அவர்தான். ஆண்டாண்டு காலமதாய் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி. இந்த பாட்டுல ஒரு வரி வரும், என் இனமே என் சனமே இன்னும் என்ன மயக்கமா, எதிரிகளை எல்லையை விட்டு விரட்டிடமே தயக்கமா, பண்டார வன்னியனின் வாரிசில்லையா, எதிரி துண்டாட நெஞ்சினிலே வீரமில்லையா, ஆண்டாண்டு காலமதாய். இந்த பாட்டு குட்டிக்கண்ணன் ஒரு சிறுவன் பாடி தமிழீழ மண்ணில் எல்லா இடத்துலையும் இந்த பாடல் ஒலிக்க. எனக்கு எங்க அண்ணன் நடேசன் அண்ணன் வண்டியில் அந்த பாட்டு ஒலிச்சோன்னே இதை நான் எடுத்துக்கிறேன்னு தாராளமாக எடுத்துட்டு போங்கன்னு எடுத்துட்டு வந்து அந்த பாட்டை எடுத்துக்கிட்டு வந்தேன் நான் அங்கிருந்து. அப்ப அந்த மண்ணில் இருக்கிற அந்த தமிழ் பிள்ளைகளுக்கு தம்பி தங்கைகளுக்கு வீரமூட்டவே நீ பண்டார வன்னியனின் வாரிசு இல்லையா, பகையை துண்டாட நெஞ்சினிலே வீரம் இல்லையாங்கிற வரியை அந்த பாடல்ல பதிவு செஞ்சிருப்பாங்க. அதனாலதான் அது வன்னிக்காடு. அதை தான் இதுல எழுதியிருக்காரு பாருங்க. நாங்க ரெண்டு பேரும் அம்மா இறந்துட்டாங்க. அந்த துயரத்தை பகிர்ந்து கொள்ள ஐயா வீட்டில் போய் இருக்கும்போது இந்த படையாண்ட மாவீரா பாடலை நான் தம்பி அனுப்பியிருந்தான், படித்து பார்த்தேன். யாரை மனதில் வைத்துக்கொண்டு இந்த வரிகளையெல்லாம் எழுதியிருப்பீங்கன்னு எனக்கு புரியுது அப்படின்னோடனே அவர் சிரிக்கிறார். அது இப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவர் முழுக்க முழுக்க நானும் சரி, இங்கே இருக்கிற என் தம்பியும் சரி, என் தம்பி கணேஷ்குமாரும் இங்கே இருக்கிற எல்லாரும் சரி, என் தம்பி எங்கள் அண்ணன் காடுவெட்டி குருவும் சரி, நாங்கள் உயிருக்கு உயிராக உள்வாங்கி கொண்டவர் எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் தான் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
ஏன் இப்படி பண்ணிடுற நல்லா ரெகுலேஷன் பண்ணிட்டு உங்களுக்கே புரிஞ்சிடும். எல்லாம் நீங்க முடிவு
அப்படிப்பட்ட
நம்ம நகரது
ஒரு மகா கவிஞர், இந்த ஒரு பெருங்கவி இந்த படத்தில் வந்து பாடல்களை தந்திருக்கிறார். எல்லாமே
ரெக்கார்டு எவ்வளோ நேரம் ஆச்சு போட்டு
வெற்று வரிகளை இசை சந்தத்திற்கு எழுதி நிரப்புற வரிகள் அல்ல, உணர்வு சூடற்று இருக்கிற தமிழ் இன பிள்ளைகளை உசுப்பி விடுகிற வரிகள்லாம் எல்லாம்.
ஆஃப் அவ்வளோதான்.
அது திரையில அந்த பாடல் பதிவுகளோட காட்சி வடிவத்தோட வரும்போது என் தம்பி சொல்ற மாதிரி ஒரு நெகிழ்ச்சி, ஒரு ஒரு உணர்வு கு பெருக்கம் இருக்கத்தான் செய்யும். அது அப்படிப்பட்ட ஒரு படைப்பாக படையாண்ட மாவீரா வருது. இதில் என்ன எப்படின்னா, எங்கள் ஐயா நீதியரசர் கலையரசு அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் குறைவாக தானே பேசுவோம், எல்லா நீதிபதிகளுக்கும் பேச வராது, நாங்கள் பேசுகிறது தானே கேட்போன்ட்டு. இதில் ஒரு பெரிய இது பேசுறது பிரச்சனை இல்லைங்க ஐயா, அது கடைசியாக பேசுறது தான் ரொம்ப கடினம். அது எல்லாரும் நேரம் காலம் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அதையும் மீறி நமக்கு இவ்வளோ நேரம் காத்திருந்தாங்கன்னா இந்த என் அண்ணன் மாவீரன் ப குரு அவர்கள் மீது என் மக்கள் வைத்திருக்கிற அன்பையும் பாசத்தையும் காட்டுது. அந்த படை வீரன்கிற படைப்பு அதை செய்திருக்கிற என் தம்பி கௌதமன் மேலே வச்சிருக்க அன்பையும் பாசத்தையும் காட்டுது. நான் வந்தது என் அண்ணன் காடுவெட்டி குருக்காகவும் என் தம்பி கௌதமனுக்காகவும் தான். இப்போ நான் வந்ததுல பெருமை அடைகிறேன். இந்த படைப்பை படைக்க இவ்வளவு பேர் என் ஊரம் பிறந்தார்கள். அண்ணன் உமாதேவன்ல இருந்து தம்பி சு கிருஷ்ணமூர்த்தி, ஐயா சரவணராஜன் எல்லாரும் சேர்ந்து இவ்வளவு பேர் நின்றுருக்கும் போது அதுல நம்ம இன்னும் எவ்வளவு நேரம் வேணாலும் நின்று அதுக்காக இருக்கலாம். அதுல நமக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் தான். என் தம்பிக்கு இந்த படைப்பை படைக்க தோல் நின்றவங்க எல்லோருக்கும் என்னுடைய பேரன்பும் பெரும் நன்றியும். குறிப்பாக.